இன்று வண்டுகடி, அதாவது எனக்கு கரெக்டாக ஒரு பதினெட்டு வயசு இருக்கேன். அப்போ வந்து செங்க காலவாயில் கடைசியாக பிரிச்சுட்டு ஒரு இந்த அடுப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அடுப்புலையும் ஒரு சிலதுகளை பிரிச்சுட்டு அதுக்கு கீழே உள்ளதுகளை அதிகமாக எடுக்க மாட்டாங்க, போட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இடத்துல நான் என்ன செஞ்சேன், எனக்கு கொஞ்சம் கல் தேவைப்பட்டுச்சு அப்படின்ட்டு அந்த கல்லை பூரா நான் பேத்து பேத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு செந்தேலு, நல்லா பாருங்கள், ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு செந்தேலு வந்து கொட்டுச்சு. கொட்டுன ஒரு பத்து நிமிஷத்தில் துடையில் நல்லா கட்டி மாதிரி பந்து மாதிரி நெறி கட்டிக்கிடுச்சு. என்னால் நடக்கவே முடியல. அங்கேருந்து ஒரு ஒருத்தர் என்னை கூட்டிகிட்டு வந்து கோயிலுக்குள்ளே ஒருத்தர் யானை மாவுத்தர்னு, அவர் என்ன செஞ்சார், வேப்பங்குலையை ஒடிச்சிட்டு வர சொன்னார். வேப்பங்குலையை ஒடிச்சு கொடுத்தேன். காலில் நெறி கட்டியிருக்கான்னு கேட்டார். ஆமான்னு சொன்னேன். அப்படியே என்னை நிற்க வச்சு எனக்கு மந்திரிச்சார். மந்திரிச்சிட்டு அந்த வேப்பங்குலையை தூக்கி தனியாக அங்கிட்டு போட்டார். அடிச்சுக்கிட்டே இருக்கையில நல்லா பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் அடிச்சுக்கிட்டு இருப்பார். அடிச்சுக்கிட்டு இருக்கையில விஷம் இறங்குதா அப்படின்னு கேட்டார். அப்படியே அந்த விஷம் நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி, இது எந்த விஞ்ஞானத்தில் எந்த விதமான ஆராய்ச்சியாளரால் பண்ண சொல்லுங்க. யாராவது ஒரு ஆராய்ச்சியாளர்கள் இப்போ கமெண்ட்டில் சொல்லுங்க, அதெல்லாம் பொய் மூட நம்பிக்கை அப்படிங்கிறவங்க இதை நீங்களே செஞ்சு பாருங்க அனுபவபூர்வமாக. அப்போ சயின்ஸுக்கும் ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறீங்க. ஏன்னா எனக்கு கண் கண் கூட நான் உணர்ந்தது, அதாவது தேள் கொட்டி தொடையில நெறி கட்டிக்கிச்சு, நடக்கக்கூட முடியல. மந்திரிக்கிறாரு. இந்த மந்திரி என்ன சொல்லி மந்திரிச்சாரு எனக்கு தெரியாது. அவர் மந்திரிக்க மந்திரிக்க அப்படியே வந்து என்ன செய்து கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி அந்த கடிவாயில வந்து கரெக்டா நின்றுச்சு அந்த கே தேலினுடைய விஷம். அப்ப சொன்னாரு, தேள் எப்படி ஊறுமோ அதே மாதிரி தோ தேள் கொட்டின நேரத்துல இருந்து கரெக்டா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஊறும், அப்புறம் தன்னை போல விட்டுறேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி நைட்டு பூரா அந்த தேள் எப்படி நடந்து போனா ஊறுமோ அதே மாதிரி அந்த கடிவாயில ஊறுச்சு. அந்த விஷம் கரெக்டாக இருபத்தி நாலு மணி நேரம் விட்டுருச்சு. அப்ப இந்த வேப்பங்குழியில மந்திரிக்கிறதுக்கு விஞ்ஞானத்துல என்ன பேரு, விஞ்ஞானத்துல என்ன மருந்து இருக்கு? இப்ப நான் எது மருந்து இருந்து நான் எதுவுமே சாப்பிடல. வேப்பங்குழி வேப்பங்குழி நான் எந்த விதமான மருந்து நான் சாப்பிடாம தேள் விஷத்தை எப்படி இறக்குனார்? இதே மாதிரி நான் யார் யார் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாதவங்களோ அவங்க என்ன சொல்றீங்க, இந்த மந்திரத்தை இப்ப நான் சொல்ற மந்திரத்தை உங்க மனசுல உருவேத்தி வச்சுக்கிறீங்க.
உருவேற்றி, அது எப்படி உருவேற்றணும்னு சும்மா காட்டுலேயும் மேட்லேயும் போய் இருந்தால் வருமா? அப்போ ஒரு ஸ்கூலுக்கு போனால் தானே படிப்பு வரும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு என்ன செய்கிறீங்க, நல்லா உடல் சுத்தமாக, உடலையும் உள்ளே சுத்தமாக வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு விநாயகர்கிட்ட போய் ஒரு ஒரு ரூபாய்க்கு சூடாக வாங்கி போகிறது சாமியை கும்பிட்டுருங்க. அடுத்து தட்சிணாமூர்த்தி சன்னதியில் இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை இருபத்தோரு தடவை சொல்லுங்கள். சொல்லிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை உச்ச உச்சரித்து நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு நான் சொல்கிற மந்திரத்தால் விபூதி போட்டாலும் இல்லை வேப்பங்குலையால் மந்திரிச்சாலும் கண்டிப்பாக விஷம் கடி இறங்கும். சரியா? எழுதிக்கிறேங்க. விஷமிறங்க ஜலத்தை, அதாவது தண்ணியை ஓம் கிளி நசி மசி என்று நூற்றி எட்டு தடவை தியானித்து ஜலத்தை உள்ளுக்கு கொடுக்கவும். எல்லாம் பாருங்க, நான் சொன்னது வேப்பங்குழியில் அடிக்க சொன்னேன். ஆனால் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அந்த ஜன அதாவது ஒரு தண்ணி, அந்த தண்ணியை நூற்றி எட்டு தடவை எப்படி மந்திரம், ஓம் கிளி நசி மசி நமக, ஓம் கிளி நசி மசி நமக என்று நூற்றி எட்டு தடவை. அப்போ ஒரு ஸ்பூனை வச்சுக்கிறீங்களே, ஒரு ஸ்பூன் வந்து இந்த பெருமாள் கோயில் கோயில்களில் கொடுக்குற மாதிரி ஒரு சின்ன செப்பில் வச்சுக்கிறீங்க. அதே மாதிரி செப்பு பாத்திரத்தில் வச்சுக்கிறீங்க. அதை என்ன செய்கிறீங்க, இன்னும் ஒரு செப்பு டம்ளரில், பித்த இரும்பு வேண்டாம், அந்த செப்பு டம்ளரில் இந்த மந்திரத்தை சொல்லி அந்த டம்ளரில் நூற்றி எட்டு தடவை சொல்லி ஊற்றி அதை யார் யார் வண்டுகடியில் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ விஷக்கடியில் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு கொடுங்க. சரியா? விஷம் இறங்குதா இறங்கலையா அப்படிங்கிறத அனுபவப்பட்டவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.